வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேனைக்கிழங்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு 150 கிராம் சேனைக்கிழங்கு, தக்காளி 2, வெங்காயம் பொடியாக நறுக்குனது, சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு, சோம்பு அரைக்கிறதுக்கு, தேங்காய் அரைக்கிறதுக்கு. தேங்காயை வறுக்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு இதை நல்லா வறுக்கலாம். தேங்காய் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நல்லா மொறுமொறுன்னு வறுக்கணும், தேங்காவோட பச்சை போகிற வரைக்கும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். பாவக்காய் குழம்பு இதே போல் தான் செஞ்சோம், அதே போல் இதுவும் செஞ்சால் நல்லாயிருக்கும். சேனைக்கிழங்கு எல்லாம் புளி போடுவாங்க, ஆனால் நம்ம புளி போடக்கூடாது, புளி போடாமல் செய்யலாம். தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிடலாம். சேனைக்கிழங்கு 150 கிராம் இருக்கும். சேனைக்கிழங்கு, தக்காளி 2, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். குழம்புத்தூள் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம், கடுகு, வெந்தயம் எதுவும் போடக்கூடாது, வெறும் வெங்காயம் மட்டும்தான். கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. சேனைக்கிழங்கு சைத்தானுங்க. சேனைக்கிழங்கு போட்டு நல்லா வெங்காயம் அதுவும் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த அரிப்புத்தன்மையெல்லாம் போகும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு தக்காளி இதில் சேர்த்துடணும்.
தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும், தக்காளியும் இந்த காயும் நல்லா வேகிற வரைக்கும் வதக்கலாம். அது வரைக்கும் இப்போ தக்காளி சேனைக்கிழங்கு எல்லாம் நல்லா வதங்கி சேனைக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம மசால் தூள் எடுத்து வச்சுருக்கோம். அதை 3 ஸ்பூன் அதை இதில் போட்டுடலாம். போட்டு கிளறலாம். கிளறியாச்சு. இதில் தண்ணி சேர்த்துருவோம், குழம்புக்கு தேவையான தண்ணி. இப்போ குழம்பு சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்க்கலாம். இப்போ கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு போடணும் உப்பு. இப்போ மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அப்புறம் தேங்காய் ஊற்றலாம். வறுத்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை குழம்புல சேர்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றி கிண்டி விட்டுருவோம். தேங்காய் அரைச்ச தண்ணி எல்லாம் கழுவி இதில் ஊற்றிட்டு குழம்பு உங்களுக்கு தேவையான அளவு நல்லா கெட்டியாக இருக்கும் இந்த குழம்பு.
நீ எங்கள் ஸ்கூலுக்கு வந்து இருந்திருக்கலாம்டா.
இப்போ குழம்புக்கு தேவையான எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ அதிகமாக வேக வைக்க வேண்டாம். சேனைக்கிழங்கு வெந்துருச்சு, பாதி வதக்கிறப்பயே பாதி வெந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் வெந்துருச்சு. இனி கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுட்டு தேங்காயோட மணம் மசாலோட மணம்லாம் போகிற வரைக்கும் வேக வச்சுட்டு குழம்ப இறக்கிடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் சிம்மில் வைக்கலாம் குழம்ப. குழம்பு இப்போ சிம்மில் இருக்குது. குழம்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சேனைக்கிழங்குல புளியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.